இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை வைகாசி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதர் நல்ல பலமாக 10ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்காங்க. அவர் கூடுதல் பலம். இந்த மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இப்போ ராசிக்கு 10ஆம் இடத்துல அவங்க ராசிநாதர் உட்கார்றது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான அமைப்புங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போ அந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் சொல்லி எதை வச்சு சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, எப்பவுமே நம்ம ராசிநாதர் பலமாக இருந்தால் நம்ம அந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம சூப்பராக இருப்போம். அப்போ ராசிநாதர் நமக்கு பலமாக இருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு நம்ம ராசிநாதர் ஜாதகத்தில் எங்கே ஒவ்வொரு மாதமும் ட்ராவல் பண்ணுறாரு, இப்போ எந்த வீட்டில் வச்சு இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இப்போ ராசிக்கு இங்கே 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் உங்கள் ராசி, சிம்ம ராசி. இப்போ இந்த சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் ராசிநாதர் பலமாயிட்டார். அப்போ ராசிநாதர் பலமானால் நமக்கு வேணுங்கிறது எல்லாமே இந்த மாதத்துல கிடைச்சிடும். ஏற்கனவே உங்களுக்கு போன மாதமும் நல்ல பவர்ஃபுல்லான அமைப்பு தான். ஏன்னா போன மாதத்தில் வந்து உங்கள் ராசிநாதர் உச்சமாக இருந்தார். இந்த இங்கே வந்து உச்சமாக இருந்தார். இப்போ உங்கள் ராசிநாதர் 10ஆம் இடத்துக்கு அதை விட திக்பலமாகி ஒரு விதமான ஒரு இது ஒரு விதமான பலம். அதே மாதிரி உங்கள் ராசி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கெட்டு போகலை. உள்ள ராசிக்குள்ளே கேது தான் வரப்போகிறாரு, ராகு வரல. ஆக்சுவலாக உங்கள் ராசிக்குள்ளே யார் வரப்போகிறாங்கன்னா கேது பகவான் தான் வரப்போகிறாரு. அப்போ கேது வந்து நல்ல கிரகமாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே இருக்க இடத்த வந்து பலப்படுத்தி கொடுக்கும் அந்த கேது பகவான். கேது வந்து என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா, இருக்க இடத்த உங்களுக்கு நல்ல பலமாக்கி நம்ம ஒரு வளர்ச்சியை நோக்கி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது இப்போ உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது நல்ல யோகமாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவர் வந்து உள்ளே வர்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு வந்துடுவார். அந்த ராகு வந்து குரு பார்க்க போகிறாரு இந்த மாதம் ஃபுல்லாகவே. அதாவது ராசிக்குள்ளே வந்து கேது வராரு. சரி, கேது வர்றது எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கேது கூட வந்து பார்த்திங்கன்னா யார் வர்றாருன்னா உங்களுக்கு ராசிக்குள்ளே கேது இங்கேருந்து எந்த தேதினா 18ஆம் தேதி கேது வந்துடுவார். இங்கே வந்து 18ஆம் தேதி ராகு வந்துடுவார். இந்த ராகு வந்து குரு பார்க்கும், ராசிக்குள்ளே கேது இருக்கும். கேது இருந்தால் என்ன நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்குள்ளே போகும், எது மேலேயும் பற்று இல்லாத எண்ணத்தை கொடுக்கும். அதை பார்த்துக்கலாம் விடுங்க, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தன்னம்பிக்கையோட யாரா அது நம்மக்கிட்டே யார் வரா வைக்கிறா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு யாரையும் வந்து வன்மத்தை கற்கிறதுக்கோ இல்லை வன்மமாக உங்களை வந்து நீங்கள் அவங்கள பற்றி நினைக்கிறதுக்கோ தோணாது.
ஏன் தோணாது அப்படின்னு சொல்கிறேன்னா, அடப்போ அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், அவனுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணிடும். அவன் கிடக்குறான் அப்படிங்கிற மாதிரி. அதை இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்கன்னா கோவம் வரும், ஹெவியாக கோவம் வரும். ஆனால் இப்போ வந்து கோவம் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இனிமேல் கோவம் வந்து இந்த கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து கோவங்கள் உங்களுக்கு நிறைய கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா தன்னம்பிக்கை நாயகன் தான் உங்கள் ராசிநாதர் சூரியன். அப்போ அந்த ராசிக்குள்ளே கேது வரும்போது ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக எண்ணங்கள். ஏன்னா இது சிவனுடைய வீடு, இங்கே விநாயகர்னு ஒருத்தர் வரார், பையன் வராருன்னு வைங்களேன், அப்படி தான் கணக்கு வைக்கணும். அப்போ வந்து இந்த கேது உள்ளே வந்தோடனே உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக எண்ணங்கள் அதிகப்படியான எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் யாருக்கும் நம்மளால் கெடுதல் ஆகிடக்கூடாது, நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடும். நம்ம சேனலை பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைக் முடிஞ்சால் லைக் போட்டு விடுங்க. ஏன்னா நம்ம நிறைய ஒன்றும் வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய ஜாதக பலன் சொல்லுவோமே. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிதலை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு கூடுதல் நல்ல பலமான ஒரு அமைப்பாக தான் இருக்குமே நம்ம ஜாதகம் பலன் நீங்கள் பார்க்கும்போது. இப்போ தனிநபர் ஜாதகம் நம்ம இப்போ பார்க்கல, ஆக்சுவலாக வந்து வெறும் இது மட்டும் தான், மாத பலன் தான், வைகாசி மாத பலன் தான் பார்க்குறோமே. ஸோ அதனால் இதை மட்டும் உங்களுக்கு இதை சொல்லி முடிச்சுட்டு நம்ம அடுத்த தனிநபர் ஜாதகம் ஒன்றும், ஏன்னா ஒன்றும் 7 ராசிக்கு நம்ம பேசணும், பேசி முடிச்சதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். லைக் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. இப்போ ராசியை பொறுத்தவரை நல்லா பலமாக இருக்குது. ராசிக்குள்ளே கேது வர்றாரு. கேதுவால் உங்களுக்கு எங்கேயுமே ப்ராப்ளம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. கேது வந்து இந்த வீடோடைய தன்மையை அப்படியே வலிமைப்படுத்தும், அதாவது பெருசாக்கும். உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஒரு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எல்லாத்துக்கும் கோவப்படுவீங்களா, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ணி உங்கள் கண்ட்ரோல்லே வச்சுருக்கோம். சரிங்களா? அதனால உங்களுக்கு நல் மதிப்பு தான் கூடும், உங்கள் மதிப்பு மரியாதை கூட தான் செய்யும், தவிர குறையாது. அப்போ ராசி 100% நல்லா இருக்குது. அடுத்து ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இட அதிபதி 2க்கு 8 மறைஞ்சு அடுத்து வந்து 24ஆம் தேதி இங்கே வந்துடுவார். 24ஆம் தேதி 2 குடியவர் வந்து இந்த இடத்துக்கு வந்துடுவார். எங்கே வந்துடுவார்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்த உங்கள் ராசிநாதர் கூட இணைஞ்சிருவார். ஏன்னா 2 குடியவர் உங்கள் ராசிநாதர் எப்பவுமே சுற்றி சுற்றி வந்துருப்பார். 130 பேருக்கு மேலே இருக்கீங்க, கொஞ்சம் ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எல்லோரும் பார்க்கட்டும். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களே, அந்த அந்த தன்மைலாம் உங்கள்கிட்ட உண்டு. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. ஸோ அதனால் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நம்ம சேனல் டெவலப்மெண்ட் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ வந்து என்ன 2 கூடிய உங்கள் ராசினார் கூட வந்து 24ஆம் தேதி வந்து இணையும் போது புத ஆதித்ய யோகம், சூரியனுடைய அமைப்பு 10ஆம் இடத்துல வரும்போது ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. ரெண்டாம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துக்கு வரும்போது தொழில் மூலியமாக வருமானம் வரும். அப்போ அந்த வருமானம் வந்து உங்களுக்கு தேவை தானே. ஏன்னா எப்பவுமே நம்மளுடைய மனிதனுடைய வாழ்க்கைக்கு வளர்ச்சியே இந்த 2 கூடியவர் தான் நமக்கு நிறைய கொடுப்பாரு, தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய யாருன்னா இந்த 2 கூடியவர் தான் பொருளாதாரத்தை கொடுப்பாரு. அப்போ அந்த 2 கூடியவர் பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு யோகம் தானே, அது நமக்கு கூடுதல் பலமாக ஆகுங்களா? அதனால் அந்த தன லாபம் நமக்கு தாராளமாக கிடைச்சிரும். ஸோ 10ஆம் இடத்துல இந்த புதன் வந்து 2 கூடியவர் வர்றதுனால. 3ஆம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சி சனி கூடியும் ராகு கூடியும் இருக்காங்க. இப்போ இந்த கடந்த கால வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கலாம். ஆனால் வந்து அது நெகட்டிவ் கிடையாது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆனதுனால உங்களுக்கு ஓரளவு பாதுகாப்பு கிடைச்சிட்டு இருந்துச்சு. முயற்சிகள் எடுத்திருக்க மாட்டீங்க, வேற ஒன்றும் கிடையாது. 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம் கொஞ்சம் மந்த நிலையில் போயிட்டு இருந்திருக்கும், பெரிய லெவலில் லாஸ் ஆகிருக்காது கடந்த காலகட்டத்தில். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்லா சிறப்பாக போகுங்க. ஏன்னா ராகு இங்கே வந்துடுவார், சுக்கிரன் வந்து 31ஆம் தேதிக்கு அப்புறம் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த 8ஆம் இடத்தை சுபத்தைப்படுத்திக்கிட்டே இருப்பார். 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. 31ஆம் தேதி வரைக்கும் ஏன் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அதை நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த 3 கூடியவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனியை சுபத்தப்படுத்தார். 7க்கு, அதாவது 7 கூடியவர் வந்து சுபத்தைப்படுத்தி 8ஆம் இடத்தை வந்து சுபருடைய வீடாக மாற்றுறாரு. ஏன்னா சுபருடைய வீடு இது. இங்கே ஒரு அசுபகிரகம் சனி இருக்குது, அவரை வந்து சுபத்தப்படுத்துறாரு. அப்போ 7 கூடியவரும் 6 கூடியவர் அடுத்தவங்க காசு 6ஆம் இடம், 6ஆம் இட அதிபதி சனி. இந்த சனி வந்து இங்கே 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால அந்த 8ஆம் இடத்துல சனி இந்த ராகு இங்கே வந்து 7ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சனி மட்டும் தான் அங்கே இருப்பார். அப்போ சனி அங்கே இருந்தாலும் அந்த சுக்கிரன் வந்து சனியை சுபத்துவப்படுத்தும் போது அதிர்ஷ்டம் கிடைக்குங்க உங்களுக்கு. அதிர்ஷ்டங்கிறது பணம் மட்டும் இல்லை, நிறைய பேருடைய உதவிகள், நிறைய பேரை மீட் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே அதிர்ஷ்டத்தை தான் குறிக்குமே. ஸோ அதனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதாவது எந்த தேதி வரைக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் 18 இதுலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கிடைக்கும். இந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிற வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்காதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கிடைக்காது. ஏன் கேட்டிங்கன்னா இந்த வீடு வந்து சுபருடைய வீடு, ஆனால் அங்கே சனி உட்காந்துட்டாரு. அந்த 8ஆம் இடம் உங்களுக்கு 8ஆம் இடத்துல வந்து சனி மட்டும் உட்காந்துருப்பாரு, உங்களுக்கு கெடுக்க முடியாது. ஏன்னா குரு வந்து உச்சத்துக்கு பக்கத்தில் போயிட்டார், அதனால கெடுக்க முடியாது. மற்றபடி வந்து உங்களுக்கு கொடுக்கவும் முடியாது அந்த இடத்துல இருந்து. அதே நேரத்தில் அதிர்ஷ்டமும் வராது, அவமானமும் வராது. அவமானமும் உங்களுக்கு தடுக்கப்படும். இதாகுது. ஐயா கடக ராசியா? கடகத்துக்கு இப்போ தான் நான் போட்டேனே, இதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு மாத பலன் போட்டிருக்கேன், பாருங்கள். தனிநபர் ஜாதகம் நான் அடுத்த ரவுண்டில் பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா இப்போ ஒன்றும் இப்போ தான் இங்கே சிம்ம ராசிக்கே வந்திருக்கோம். ஒன்றும் அத்தனை ராசியும் பேசணும். அதாவது கன்னி பேசணும், துலாம் பேசணும், விருச்சகம், இது எல்லாமே இந்த வைகாசி மாத பலன் நான் இப்போ போட்டே ஆகணும். போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் மற்ற ராசிக்கு நம்ம போக முடியும், சரிங்களா? அப்போ 3ஆம் இடத்து அதிபதியால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த 3 கூடியவர் உங்கள் ராசிக்கு 10 கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் தன லாபம் கண்டிப்பாக வரும் அதிர்ஷ்டத்து மூலியமாக, கவலைப்படாதீங்க, சரிங்களா? 6ஆம் இடத்து அதிபதி கூட இணைஞ்சு 8ஆம் இடத்துல இருக்காங்களா, தன லாபம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்து 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்து அதிபதி வந்து 12ஆம் இடத்துல நீசமாக இருக்கார். ஸோ 4ஆம் இடம் சுகஸ்தானாதிபதி நீசமாயிட்டார். இந்த சுகஸ்தானாதிபதி 12ஆம் இட அதிபதியோட பரிவர்த்தனை மூலியமாக தான் அந்த மாதம் ஆரம்பிக்குது. ஆனால் சுகஸ்தானாதிபதி நீசமானதுனால உங்களுக்கு சுகஸ்தானம் வந்து கெட்டு போச்சு. நல்லது தான், உங்களுக்கு வீண் விரயம் எதுவும் ஆயிருக்காது. இந்த கடந்த மாதத்துலேயும் வீண் விரயம் எதுவும் ஆகாது, இந்த மாதமும் ஆகாது. இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்குள்ளே வர்றாரு. ஸோ அந்த வீடு கெட்டு போச்சு. அதனால உங்களுக்கு விரயங்கள் எதுவும் 4ஆம் இட வெளியே விரயங்கள் எதுவும் ஆயிருக்காது. ஆனால் நான் சுகஸ்தானாதிபதி நீசமானது ஒரு வகையில் மைனஸ். நம்மளும் சுகபோகமாக இருக்க முடியாது. இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போயிருப்போம், நமக்கு வேணுங்க ஒரு வசதி வாய்ப்போடு நம்ம செஞ்சு தருவோம்னு எதிர்பார்த்துட்டு போயிருப்போம். ஆனால் அந்த வசதி வாய்ப்பு அங்கே அவங்களாலே கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா நமக்கு கிடைக்கணும்னு இருந்ததுன்னா அங்கே கொடுக்குமே, நமக்கே கிடைக்காதுன்னா அங்கேருந்து எப்படி கொடுக்க முடியும்? அதனால் கொடுக்க முடியாத சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கும். அதனால தான் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். சுகஸ்தானாதிபதி நீசமானது தான் காரணமே. சுகஸ்தானாதிபதி 6ஆம் தேதி, அதாவது 6/6 பேர்ச்சியாகி இங்கே வந்துடுவார், உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். ஸோ சூப்பராக இருக்கும். அப்போ 4க்கு 9 கூடிய ராசிக்குள்ளே வர போகிறாரு 6ஆம் தேதிக்கு அடுத்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம், சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு நல்லா பலமாயிடும். அப்போ 4ஆம் இட அதிபதி அதுக்கப்புறம் உங்களுக்கு பலத்தை தருவார். அது வரைக்கும் பலமே கிடைக்காதான் கிடைக்கும். 4ஆம் வீடு நல்லாயிருக்கு, யார் ராசிநாதர் பார்த்து நல்லாயிருக்கு. அதனால் சுகபோகமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். எது இருந்தாலும் ஒரு 50% தான் கிடைக்கும், 50% டவுன் ஆகும். நீங்கள் நமக்கு ஏசி, இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, ஏசி ஈசிலாம் போட்டு தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு போயிருப்பீங்க. ஆனால் அங்கே ஏசி கிடைக்காது உங்களுக்கு. என்னென்னா அந்த ரூம் ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே உங்களை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வேற ஒரு இடத்துல உட்கார வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன மைனஸ் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ப்ளஸ்ஸும் கிடைச்சிரும். அடுத்து 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடம் வந்து உங்களுக்கு பலமாகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால தான் சொன்னேன் 31ஆம் தேதி, அதாவது 18லேருந்து 31க்குள்ளே நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. 5ஆம் இட அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. எப்படி பார்க்குறாருன்னா, இந்த இருங்க 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. யார்? குரு வந்து உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானம் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடத்தை ராகுவை பார்க்க போகிறாரு. அப்போ இந்த 3 5 7 பலமாகும் போது 8ஆம் இடமும் பலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிடைச்சிடும். 7ஆம் இடங்கிறது நண்பர்கள் மூலியமாக ஒரு சில ஆட்களுடைய பழக்க வழக்கம், இல்லை ஒரு சில கோயில்களுக்கு போகிறது வருது. அதிர்ஷ்டங்கிறது கோயிலுக்கு போகிறதும் அதிர்ஷ்டம் தாங்க. முக்கியமான கோயில்களுக்கு, பழைய காலத்து கோயில்களுக்கு. ஸோ 7ஆம் இடம் பலமாயிடுச்சு குரு பார்வையில், அங்கே ராகு இருக்கார். 5ஆம் இடம் பலமாயிடுச்சு, ராசிநாதருடைய பார்வை, நேரடி பார்வை. 5ஆம் இடம் பலமாக இருக்குது. லாபத்தில் குரு இருக்கார். ஆன்மீக சுற்றுலா பயணங்கள், சொந்த ஊருடைய குலதெய்வ வழிபாடுகள், இதெல்லாம் இந்த மாதத்துலேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா உங்கள் ராசிநாதர் தான் பலமாக இருக்கார். அதனால் 100% உங்களுக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஏன்னா 5 புள்ளி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிநாதர் 10ஆம் இடத்துல இருக்கிறது. இதெல்லாம் யோகம்.
செவ்வாயை தவிர மற்ற எல்லாமே நல்லா பலமாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து 5ஆம் இடம் நல்லா பலமாயிடுச்சு. அடுத்து 6ஆம் இடம், 6ஆம் இடம் அதிபதி 8ஆம் இடத்துல சுக்கிரன் கூட இணைவில் சுபத்துவமாகி நல்லா பவர்ஃபுல்லாக அமைப்பில் இருக்கார். அப்போ வந்து சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது யோகம். இந்த 8ஆம் இடத்துல, அதாவது யோகம்னா என்னன்னு கேட்டீங்க, குருவுடைய வீட்டில் இருக்கார், அதனால யோகம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கடகராசிக்கு 8ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பலத்தோடு இருந்து கெடுப்பார். சிம்ம ராசிக்கு 8ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் 6ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல உட்காந்து 6ஆம் வீட்டு அதிபதியே கெட்டு போய் மறைஞ்சு போகிறாரு. நீங்கள் இப்படிலாம் பார்க்கணும். வெறும் ஐயோ சனி அஷ்டம சனி ஆச்சு நமக்கு கெடுத்துருவாரேங்கிற எண்ணம் வேண்டாம். கெடுக்கிற கிரகமே ஒரு சுபத்துவம் ஆகும்போது கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் குரு வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு, அதாவது கடக வீட்டில் உச்சமாகி அடுத்த வருஷம் 6வது வருஷம் மாதம் வராரு. 6ஆம் மாதம் 1ஆம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த குரு வந்து உங்களுக்கு சனியை பார்க்கும்போது ஒரு வருஷம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுங்க அடுத்த வருஷத்தில். ஏன்னா 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் பலமாக போகுது அடுத்த வருஷத்தில். நம்பிக்கையோடு காத்துட்டுருங்க. அஷ்டம சனி நிச்சயம்லாம் பயப்படாதீங்க, சூப்பராக இருப்பீங்க. ஆமாம், சிம்மராசிக்காரங்க. அதாவது உங்களுக்கு கோச்சாரம் நல்லாயிருக்கு. தசாபதிகளை பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை சரியில்லையா, ஏன் சரியில்லை அப்படின்னு தசாபதிகளை பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் நான் நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கேன். ஆனால் லைக் யாரும் போடல. 3 பேர் தான், 80 100 பேருக்கு மேலே உட்காந்துருக்கீங்க லைவில். ஆனால் லைக் போட்டது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 3 பேர் தான் லைக் போட்டிருக்காங்க, வேறு யாரும் போடலை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கை வந்து நம்ம எதிர்பார்ப்போம் ஒன்று பெருசாக, ஆனால் கொடுக்காது, கொடுக்கறதுக்கு மனசு வராது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நிறைய போயிட்டுருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடமும் பலமாயிடுச்சு. 7ஆம் இடத்து அதிபதியும் 7ஆம் வீடும் குரு பார்த்து பலம், 7ஆம் வீட்டு அதிபதியும் பலமாக இருக்காரு சுக்கிரன் கூட. அடுத்து 8ஆம் இடமும் பலமாயிடுச்சு. யாருன்னா சுக்கிரன் உள்ளே உட்காந்துருக்கனால சுபகிரகம் 31ஆம் தேதி உட்காந்துருக்கு. அதுக்கடுத்து வந்து சனி மட்டும்தான் உட்காந்துருப்பாரு. ஆனால் 8ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு லாபத்தில் இருக்குது, யோகம். சரிங்களா? அடுத்து 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்துல புதன் இருக்கார். இந்த புதன் ரெண்டுக்கும் லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அவர் அந்த வீடு கெடுக்க மாட்டார். அந்த வீடு கொடுத்தவர் வந்து நீசமாயிட்டார். ஆனால் அவரால் அந்த வீட்டில் இருக்கிற பெருசாக வந்து எதுவும் கெடுக்க முடியாது. அவரால் கொடுக்க தான் பார்ப்பார். ஸோ அதனால் புதனால் உங்களுக்கு எந்த வகையிலும் தீமை கிடையாது. ரெண்டாவது உங்கள் ராசிநாதருக்கு நண்பர், அவரும் 24ஆம் தேதி ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனால் கூட ஒரு 9 நாளில் இங்கே வந்துடுவார். அடுத்த வீட்டு புதாதித்ய யோகத்தில் வந்துடும். ஸோ அதனால் 10ஆம் இடத்துக்கு வரும்போது அது யோகமாக மாறும். 2 கூடியவர் வரும்போது ஒன்றும் கூடுதல் நன்மை. ஏன்னா அவர் வீட்டுக்கு உங்களுக்கு லாபத்தில் வந்துடுவார். அதனால் இந்த 8ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு, சாரி 9ஆம் இடத்து அதிபதி வந்து நீசமாகி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரால் உங்களுக்கு பலம் இல்லைன்னா கூட இந்த புதனால் உங்களுக்கு ஓரளவு நன்மை செய்யும்.
ஒன்பதாம் வீடு வழியாக நன்மை செய்யும். அந்த வீட்டுக்கு 31ஆம் தேதி சுக்கிரன் வராரு. இந்த சுக்கிரன் 31ஆம் தேதி 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது யோகம் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் 3க்கும் 10 கூடியவர். 9ஆம் இடம் பாக்கியத்தில் ஒரு, அதாவது ஒரு சுபகிரகம் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது மிகப்பெரிய யோகங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் 130 பேர்கிட்ட இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நம்ம சேனலில் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். அப்போ அந்த டெவலப்மெண்ட் ஆகும்போது நிறைய கருத்துக்கள் நம்ம போடும்போது நிறைய பேருக்கு போய் சேரும். இதோட புண்ணியம் உங்களை வந்து சேரும். நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, ஏன்னா நம்ம மட்டும் அடைஞ்ச சந்தோஷத்தை நம்ம நண்பர்களுக்கும் நம்ம கொடுத்தோம்னா தான் அந்த சந்தோஷம் வந்து மற்ற. நன்றிங்க, லைக் பண்ணிருக்கீங்க, நன்றி நன்றி டன். ஏன்னா இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்கு போட்டு போகிறதுல வந்து தவறு கிடையாது. அதேமாதிரி நண்பர்கள் ஷேர் பண்ணும்போது அவங்களும் இது மூலியமாக பலன் அடையும் போது அந்த பலனுடைய தன்மை உங்களுக்கு தான் கிடைக்கும், என்னையை விட உங்களுக்கு முக்கியமாக. ஏன்னா ஒரு நல்ல வழியை காட்டுறீங்களே, இப்போ கெட்டு போகிறதுக்கு நீங்கள் வழியை காட்டல, நல்வழியை காட்டுறீங்க. அப்போ வந்து நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களை வந்து சேருமே அது, சரிங்களா? அந்த நன்மை வந்து உங்களை தான் வந்து அடையுமே. அதனால் கவலைப்படாதீங்க. ஸோ நல்லா இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தோட 10ஆம் இட அதிபதி உங்களுக்கு பவர்ஃபுல்லான அமைப்பில் 9ஆம் இடத்துல இருக்குது, நல்ல யோகம். அடுத்து 11ஆம் இடம், இந்த 9ஆம் இடத்துல, அடுத்து 10ஆம் இடத்துல எடுத்தீங்கன்னா உங்கள் ராசி நேரம் பவராக இருக்கார். ஸோ அதை பற்றி ஆல்ரெடி 10ஆம் இடம் நல்ல பவர்ஃபுல்லான அமைப்பில் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துல 24ஆம் தேதி புதனும் வராரு. இந்த 24ஆம் தேதி புதனும் வந்துடுவார் இங்கே. அப்போ புதனாதித்ய யோகம் அப்படி இப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு. அடுத்து 11ஆம் இடத்துல எடுத்துட்டிங்கன்னா 11ஆம் இட அதிபதி தான் உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு 11ஆம் இடத்துலையும் அடுத்து 12ஆம் இடத்துலையும் வரப்போகிறாரு. 11ஆம் வீடு குரு பார்வையில் குரு உட்காந்து குரு வந்து 5ஆம் இடத்தை பார்த்து யோகமாக இருக்குது. அப்போ அது கூடுதல் நன்மை. இந்த 11ஆம் அதிபதி, அதாவது 11ஆம் வீடு நல்ல பவர்ஃபுல்லாக லாப வீடு, குரு பெரும் பணக்காரன் அந்த வீட்டில் உட்காந்துருக்கான். குரு வந்து பெரும் பணக்காரன், அந்த பணக்காரன் அந்த வீட்டில் உட்கார்றது யோகம். அடுத்து 12ஆம் இடத்தை எடுத்தீங்கன்னா 12ஆம் இடத்து சந்திரன் தான் பரிவர்த்தனை மூலியமாக தான் இந்த மாதம் அதாக இருக்குது. சந்திரனால உங்களுக்கு பெரிய பாதிப்புலாம் இருக்காது. ஏன்னா சந்திரன் வந்து வீடு கொடுத்துட்டு கெட்டு போச்சு, அதாவது அந்த வீடு கெட்டு போச்சு செவ்வாயால். சந்திரன் வந்து உங்களுக்கு தேய்பிறை வளர்பிறை அப்படி மாறி மாறி வருவார். கொஞ்சம் நெகட்டிவ் வரும், அப்புறம் பாசிட்டிவ் வரும், இதுதான் வருமே. உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பாதிப்புலாம் இந்த மாதம் தான் கிடையாது. அதனால் கவலைப்படாதீங்க. சிம்ம ராசிக்காரங்க வைகாசி மாதத்தில் 100% அதாவது ஒரு நன்மையான அமைப்பு. எப்படின்னா சூரியன் வலுவால், ராசிநாதர் வலுவாக இருந்தாலே 100% வலு. ராசி எங்கேயும் கெட்டு போகலை. ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு வந்து உட்காந்தோம், அந்த ராகு குரு பார்க்குறாரு. ராசிக்கு 5ஆம் இடம் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பாக்கியாதிபதி தான் கொஞ்சம் 9 கூடியவர் தான் நீசமாக இருக்கனால தான் மட்டும்தான் மைனஸை தவிர அதுக்கு சுக்கிரன் போய் அந்த நீசத்தை நிவர்த்தி பண்ணுறாரு. 31ஆம் தேதி சுக்கிரன் உள்ளே போகும்போது நிவர்த்தி ஆகிடும். ஸோ அந்த ராசிக்கு 2 கூடியவரும் லாபாதிபதி தான் 9ஆம் இடத்துல அது வரைக்கும் இருக்க போகிறாரு 24ஆம் தேதி வரைக்கும். ஸோ அதெல்லாம் யோகம் தான் உங்களுக்கு. ஸோ சிம்ம ராசிக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு 90% ராசிநாதர் மூலியமாக கிடைக்கும். 90% உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது. அது யோகமான காலங்கள். நல்ல யோகத்தை யூஸ் பண்ணுங்கள், ஜெயிக்க பாருங்கள். ஜெயித்தால் மட்டுமே இந்த உலகம் உங்களை வந்து அங்கீகரிக்கும், மதிப்பு மரியாதை ரெஸ்பெக்ட் இதெல்லாமே பண்ணும். ஸோ அதிக பேர் நம்ம சேனலில் இப்போல்லாம் நிறைய பேர் உள்ளே வரீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணி கொடுங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு அவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறோமே, சரிங்களா? ஸோ அடுத்து கன்னி ராசிக்கு நம்ம பார்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் கட் பண்ணிவிட்டு திருப்பி கன்னி ராசிக்கு நான் வரேன். கன்னி ராசிக்கு நம்ம பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.